உங்கள் Muyarchikal Vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான மாங்காய் சாதம் வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். மாங்காய் வந்து ஒரு பெரிய சைஸ் மாங்காய் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. கடுகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உளுந்தும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இஞ்சி ஒரு சின்ன சைஸ் துண்டு வந்து தோல் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை உங்கள் கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு இதுவும் ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. பெருங்காயம் இது வந்து அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் இதுவும் வந்து அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பச்சை மிளகா வந்து எடுத்துக்கோங்க. கடலை வந்து வறுத்த கடலை இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சாதம் வடித்த சாதம் நல்லா வந்து ஆற வச்சு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து சாதம் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மாங்காய் சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம முதல் வந்து மாங்காய் சாதத்துக்கு வந்து மாங்காய் வந்து மேலே இருக்க தோலெல்லாம் வந்து சீவிக்கோங்க. இங்கே பாருங்க, நான் ஏற்கனவே எல்லா தோலையும் நல்லா சீவிட்டேன். சீவிட்டு நம்ம வந்து இந்த கேரட் சீவுறது எல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை வந்து நல்லா வந்து சீவிக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் இதே மாதிரி இது ஃபுல்லாகவே நான் சீவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்க, நம்ம மாங்காய் எல்லாத்தையும் நான் வந்து துருவிட்டேன். இப்போ வந்து மாங்காய் சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து மாங்காய் சாதத்துக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு கிடாய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த நல்லெண்ணெய் அதை வந்து கொஞ்சோண்டு மட்டும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம கடுகு உளுந்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்தது வந்து கடலைப்பருப்பு அதையும் போட்டுக்கோங்க. இது நல்லா வறுபடட்டும். வறுத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, மாங்காய் சாதத்துக்கு வந்து நமக்கு வந்து கடுகு உளுந்து கடலைப்பருப்பு எல்லாம் போட்டிருந்தோம். இதில் உளுந்தும் கடலைப்பருப்பும் நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை இருக்குது பாருங்கள், இந்த கருவேப்பிலையை வந்து இதில் போட்டுக்கோங்க. இது வந்து பச்சை மிளகாவை இது மாதிரி ரெண்டாக வந்து கீறிக்கோங்க. கீறிட்டு அப்புறம் போடுங்க, இல்லைன்னா அது வந்து நம்ம மேலே வந்து வெடிச்சிரும். அடுத்தது பெருங்காயம் அதையும் போட்டுக்கோங்க. இஞ்சியை நல்லா துருவி நான் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் வந்து கைவிடாமல் நல்லா வந்து இதை வணக்கிக்கோங்க. வணக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாம் போட்டிருந்தோம், அதையெல்லாம் வந்து வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த வறுத்த கடலை இருக்குது பாருங்க, அதை வந்து இதில் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் எடுத்திருந்தோம், அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது வந்து உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. நம்ம பத்தலைனா கூட திரும்பியும் போட்டுக்கலாம். இது மாங்காய் வந்து துருவி வச்சுருந்தேன் பாருங்கள், இந்த மாங்காவையும் இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் நல்லா வணக்கிக்கணும். வணக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்க, நம்ம மாங்காய் போட்டிருந்தோம். மாங்காவை ஒரு 5 நிமிஷம் நான் கைவிடாமல் நல்லா வந்து வணக்கி விட்டுட்டேன். இந்த மாங்காவோட வாசனை வரும். அப்போ வந்து நமக்கு வந்து சாதம் வந்து வடித்து வச்சுருந்தேன் பாருங்கள். இந்த சாதத்தை வந்து இதில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் கிளறி விட்டுட்டு காட்டுறேன் பாருங்க. சாத்தையும் போட்டு நல்லா வந்து மாங்காவோட இதை நல்லா கிளறி விட்டுட்டேன். ஒரு சுவையான டேஸ்டான மாங்காய் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இதை வந்து இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.